செலுத்துகிறோம். இந்த அரங்கத்துக்குள்ளே சமாதானமும் இந்த அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துகிறோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த இடத்துல உம்முடைய தெய்வீக ஆசீர்வாதம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எப்பொழுதும் தங்கியிருப்பதாக. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தையின்படி உமது செட்டையின் மறைவிலே உம்முடைய பிள்ளைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எந்த தீங்கும் பொல்லாங்கும் இங்கே வராதபடி இந்த வீட்டை சுற்றிலும் நீர் வேலி அடைக்கும்படியாய் நான் அவர்களுக்கு அக்கினி மதிலாய் இருப்பேன், நான் அவர்களோடு கூட உலாவுவேன், அவர்களோடு கூட வாசம் பண்ணுவேன் சொன்ன தேவன் இந்த இடத்துல வாசம் செய்வீராக. இந்த இடத்துல நம்முடைய தெய்வீக கரம் தொடர்ந்து ஆளுகை செய்யும்படியாய் ஆண்டவரை மேசாக் செய்கிற பணிகளில் நம்முடைய ஆசீர்வாதங்களை இன்னும் அதிகமாக நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்பு சகோதரிக்காக பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நீர் பெருகச் செய்யும். தொடர்ந்து நாங்கள் கேட்கிற வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசி இந்த குடும்பத்துக்கு வேண்டிய ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் வந்திருக்கிற ஆயரை நீங்க பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற எல்லா ஊழியர்கள் மூலமாய் நாங்கள் இணைந்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதம் இந்த இடத்துல எப்பொழுதும் தங்கியிருக்க வேண்டும் என்று மீட்பர் ரட்சகருமாக இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். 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 தயவுசெய்து உட்காருங்கள். நமக்கு திருமறை பகுதி, வேத பகுதி நாம் வாசிக்க கேட்போம். சாமுவேல் இரண்டாம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து.
ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை அடங்கியிருக்கிற தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள்.
ஆ,
இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். அப்படியே சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் தேவனானவர் என்று சொல்லி உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக. உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக. உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மனத்தையும் மன தைரியம் கிடைத்தது. இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான் என்றது.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்தில் எல்லாரையும் ஒரு இடைவேளைக்கு பின்பு சொல்லணும், ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்பு பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி.
டைம் குறிப்பாக இந்த நல்ல நாளிலே நம்முடைய அருமையான பிள்ளைகள் தம்பி மேஷா, அதுபோல பெனட் சுகுணா சுகுணா தம்பதிகளுக்கு ஆண்டவர் தந்த இந்த அருமையான இல்லத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான பிள்ளைகளுக்காக நன்றி. மட்டுமல்ல, மேஷாக்குடைய அருமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவங்க தாத்தா, எங்கள் அம்மா, சித்திமார்கள் எல்லாருக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல பெனட்டுடைய அன்பான பெற்றோர்கள், பெற்றோர்கள் மிக அருமையான சகோதரர் ஜேம்ஸ் சலோமி தம்பதிகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வந்திருக்கின்ற ஜேம்ஸுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், சலோமியுடைய அருமையான உடன்பிறப்புகள், அன்பானவருடைய பெற்றோர்கள், அந்த அவர்களையும் கொஞ்சம் வர சொல்லுங்க. ஆண்டவருடைய கிருபையினால் கடந்த ஏறக்குறைய சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் அங்கு இளைஞனாக வளர்ந்த அந்த வேளையிலே ஒரு நல்ல ஆவிக்குரிய வழிநடத்தலை அவர்கள் மூலமாக பெற முடிந்தது. எப்படி என்றால், நம்ம அங்கு பெற்றோர்களை அவர்கள் கடவுளுக்குள்ளாக பெற்று வளர்த்து ஆண்டவர் மயமானால் ஆவிக்குரிய காரியங்களிலே எங்களை உற்சாகப்படுத்தி, அது மட்டுமல்லாமல் நல்ல ஒரு வழியை காண்பித்து, ஒருவேளை இந்த நாளிலே நான் ஒரு முழு நேர ஊழியக்காரனாக வந்து இருக்கிறேன் என்றால் அதற்கு ஆவிக்குரிய ரீதியாக ஒரு நல்ல அடித்தளத்தை போட்டவர்களிலே நமக்கு அவங்க சலோமியுடைய அருமையான தாயார் அவர் ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய தாயாக இருந்து அந்த நாட்களில் எங்களுக்காக ஜெபித்து கடவுளுடைய நல்ல ஒரு வெளிப்பாட்டை எல்லாம் பெற்று எங்களை உற்சாகப்படுத்துவார். மறக்கவே முடியாது. நாங்கள் ஜேம்ஸ் இளைஞர்களாக இருந்த நாட்கள். அது மட்டுமல்ல, அந்த நாட்களை ஒவ்வொரு நாளும் நன்றியோடு நினைவு கூறுவது. நீ கட்டாயம் மேல்நிலையாக படித்து ஒரு நல்ல நிலைக்கு வருவாய், ஊழியக்காரனாவாய் என்ற ஒரு காரியங்களை அவர் அந்த நாளிலே தரிசித்தார். அவர் வந்துருங்க. அதனால இந்த நாளிலே நம்ம அவர்களுக்கு இந்த ஒரு சின்ன மரியாதையை இந்த நல்ல நாளிலே செய்ய வேண்டும் என்பது நமக்கு ஒரு ஆசை. அப்படிதானே? ஆமா ஆமா. இல்லை இல்லை அப்படியே ஆமா, இது ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போடணும். கடவுள் இன்னும் நல்லா அவங்களுக்கு நிறைய பலன் சுகம் தந்து, ஆமா, அவர்களுக்கு கடவுள் இன்னும் நல்ல பலன் சுகத்தை தந்து இன்னும் அவங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ஆண்டவருடைய பணிக்கு வயது வரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ வயசானாலும் இன்னும் ஜெபிக்கின்ற ஒரு தாயாக அவர்கள் இருந்து, நாங்கள் பிள்ளைகள், என்னோட கீழே உள்ள தம்பி தங்கைகள், அப்புறம் அம்மா என்னுடைய தாயார் சோவியம்மா இருந்த வேலைகள்லாம் அவங்க என்னுடைய அன்பான பணிவிடைகள். அவர்கள் ஜெபிக்கிற ஒரு தாய் மட்டுமல்ல, அநேக ஆவிக்குரிய காரியங்களை அவர்கள் அதை செய்திருக்கிறார். எனவே என்னுடைய எங்கள் குடும்பத்தினுடைய ஒரு நல்ல மேன்மையிலே என்னுடைய அருமையான சகோதரர்கள் செய்கின்ற ஊழியங்கள், குறிப்பாக நான் ஒரு ஊழியக்காரனாக நிலைநிறுத்தப்பட்டது. இப்படி ஆண்டவரை எங்கள் குடும்பம் பற்றி கொள்ளவில்லை என்றால் அழிந்து போயிருப்போம், எல்லாம் அழிஞ்சிருப்போம். ஆனால் கடவுள் அப்படிப்பட்ட அழிவிலிருந்து எங்களை கொண்டு வந்து விடுதலை செய்து இன்னைக்கு ஒரு சிலருக்காவது பயனுள்ளவர்களாக ஆகுவதற்கு கடவுள் அவர்களை பயன்படுத்தினார். நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். தம்பி நம்ம மேஷாக்கு ஃபோன் பண்ணும்போது மேஷாக்குடைய அத்தை ஃபோன் பண்ணாங்க முதல்ல. நான் என்ன அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து அப்புறம் அவர் தலைவர் பக்கத்தில் உட்காந்துட்டு தான் வீட்டம்மா பேச வச்சிருக்கிறார். கொஞ்ச நேரம் நான் ஜேம்ஸ் அவங்க என்னதான் இருக்கிறாரு பிறகு சொன்னாங்க. உடனே அவங்க அம்மா வர்றாங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் வர்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனவே நீங்கள் வந்திருப்பது எங்களுக்கு ஒரு பெருமையான காரியம். பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். குடும்பத்தில் பெற்றோர்களுக்காக பெரியவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் அவங்க அதிக நாட்கள் இருந்தால் அது நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஜெபிக்கிற ஒரு அருமையான தாய் ஒரு குடும்பத்தில் இருப்பாங்கன்னா அதே போல் பிள்ளைகள் பாக்கியம் பெற்றவர்கள் யாருமே கிடையாது. அதை தான் நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த நல்ல வேளையிலே நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்வது மட்டுமல்ல, இந்த அருமையான இல்லமானது மேஷாக் தம்பதியர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புதிய வேளையிலே கடவுளுடைய ஆவியானவர் நம்மை அதை உறுதிப்படுத்தினார். இன்னைக்கு அதே போல் நம்ம தம்பி மேஷாக்குடைய அன்பான தாத்தா அவங்களுடைய மேஷாக்குடைய சித்திமார்கள் அவர்கள் திருச்சபையிலே எங்களை உற்சாகப்படுத்தி நல்ல ஒரு அவர் நிர்வாகத்திலே ரொம்ப நாள் இருந்தாங்க அந்த கமிட்டி காரியங்களில். அப்போது அவர்களுடைய அந்த உற்சாகம் எங்களை இது பண்ண கைடு பண்ண காரியங்கள், அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஐயா வந்திருப்பதும் ரொம்ப சந்தோஷமான காரியம். எனவே நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளாய் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள். சரிதானா? எந்த குறைவில்லாமல் நிறைவாக வாழ்வார்கள். அது மட்டுமல்ல, நம்ம ஜேம்ஸ் அவர் வந்து ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணுறது மட்டும் இல்லை, துதியின் வேளை அநேகரை உற்சாகப்படுத்துவார். என்னுடைய பயத்தில் கடவுள் அவருக்கு தான் முதலாவது எல்லா நன்மையும் கொடுத்தார். நான் அவரை போகிற இடத்தெல்லாம் சாட்சி சொல்லுவேன். ஏன்னா ஆராதனை நிறைவு பெற்று அதன் பின்பு உற்சாகமாக ஜெபம் பண்ணி கோயிலில் இருந்து மட்டும் இல்லை, அங்கே அந்த ஆற்றங்கரைகள், அது ம- எப்படிப்பட்ட இடங்களில் தனி வாலிபர்களாக இப்போ ஜெபம் பண்ணுறது வழக்கம் உண்டு. கடவுள் நிறைய இடங்கள்ல கிராமங்களிலும் பட்டணங்களிலும் நாங்கள் அந்த முழுவதும் ஜெபங்கள் எளிமையான ஊழியங்களை நாங்கள் போய் செய்வது உண்டு. அதிலே அதில் மறக்கவே முடியாது இல்லை. ஆமாம், அந்த பக்கத்தில் இணையங்குடி வரைக்கும் போய் ஆண்டவருடைய ஊழியங்கள் எல்லாம் செய்வது. இங்கும் இன்றும் ஆண்டவர் அஹ், அவரும் அதை அடிக்கடி நினைவு கூறுவார். ஊருக்கு போகும்போதெல்லாம் இங்கு நாங்கள் வரும்போதும் அதை நினைவு. இப்பொழுது நம்முடைய மனதிலே ஆண்டவர் கொடுத்த ஒரே ஒரு காரியத்தை நாம ஞாபகப்படுத்த இருக்கிறோம். அங்க விசேஷித்த திருமறை பகுதியாக வாசிக்க கேட்ட அந்த இரண்டு சாமுவேல் அதனுடைய ஏழாம் அதிகாரத்துல அங்கு இருபத்தைந்தாம் வசனம் முதல் நம்ம வாசிக்க கேட்டோம். அதிலே இந்த ஒரு அந்த அருமையான ஒரு வார்த்தையை மறுபடியும் வாசிப்போம். அதிலே அங்கு அஹ், சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த தாவீதின் விண்ணப்பத்திலே சொல்லப்படுகிற அந்த காரியத்தை நம்மிலே ஒருவர் வாசிக்கலாம். அதன் அடிப்படையிலே ஒன்றிரண்டு முக்கியமான காரியங்களை நான் ஞாபகப்படுத்தி உங்களோடு இணைந்து ஜெபிக்க விரும்புகிறேன். அதிலே என்ன அங்கு சொல்லப்பட்டுள்ளது? அஹ், இருபத்தி ஏழாம் வசனத்தில் இந்த முதல் பகுதியை நம்ம ஒருவர் வாசிக்கலாம். உனக்கு வீடு ஆ
உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர்.
ஆ ஆ ஆ உனக்கு வீடு கட்டுவேன் என்று உமது அடியானுடைய செவிக்கு கேட்கக்கூடிய அளவுல ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தினீர் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். சரியா? ஆண்டவர் வீடு கட்டுகிறவர். இங்க அவரை குறித்து என்ன பார்க்கிறோம்? He is an architect. ஆமா, நல்ல ஒரு, அஹ், ஒரு கட்டட நிபுணர். அது மட்டுமல்ல, he is a builder. அவர் கட்டுகிறவர். அதை தான் அங்கே தாவீது தன்னுடைய உள்ளத்திலே நிறைவான அந்த காரியங்களை பெற்று அவர் அறிக்கை செய்கிறார். அஃபர்மேஷன், அறிக்கை செய்கிறார். ஆண்டவரே உமக்கு உனக்கு வீடு கட்டுவேன் என்று உமது அடியானுடைய செவிக்கு வெளிப்படுத்தினீர். மனுஷர் முறைமையாய் வெளிப்படுத்தினீர். நான் நினைச்சேன் ரொம்ப நாள் கழிச்சு நீங்க தருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்நாளில் இருக்கின்றபடி சரிதானா, இப்பொழுதே அதை என் லைஃப்ல நீங்க செய்து நிறைவேற்றீங்க. ஆண்டவரே, இது நீர் தந்த வீடு, இது உமக்கு முன்பாக இருக்கிறது, இதை ஆசீர்வதியும். அதுதான் அவருடைய அஹ், ஜெபமாக இருக்கிறது, விண்ணப்பமாக இருக்கிறது. விசுவாச அறிக்கை, அதன் பின்பு விண்ணப்பம். நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்துல சங்கீதக்காரர் மறுபடியும் கூறு அங்கு சொல்லுகின்ற வேளையிலே, கர்த்தர் வீட்டை கட்டவில்லை என்றால் அஹ், கட்டுகிறவர்களின் அஹ், பிரயாசம் விருதா. அப்போ அதை கொஞ்சம் மாத்தி பா-, போட்டு பார்த்தோம்னா, கர்த்தர் வீட்டை கட்டுவாரானால் கட்டுகிறவர்கள் பிரயாசம் வாய்க்க பெறும், சித்தி பெறும், விருதாவா?
அவர் வீட்டை கட்டுவாராகில், அவர் கட்டாராகில் தான் விருதா. பைபிள் நம்ம படிக்கும்போது இரண்டு காரியங்களையும் இணைத்து நம்ம வாசிப்பதாக இருக்கும். ஆவியானவர் எப்போதும் அங்கு நமக்கு சில கருங்கலான காரியங்களை எழுதி வைத்திருப்பார். நிக்கோதேமு வேதத்தை அறிந்தவர், அவரிடத்திலே மறுபடியும் பிறக்கும் அனுபவத்தை சொல்ல வேண்டும் ஆண்டவருடைய விருப்பம். அப்போ ஆண்டவர் அவரிடத்தில் என்ன கேட்கிறார்? ஒருவன் ஜலத்தினால் ஆவினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். ஆண்டவருடைய விருப்பம் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரவேசிக்கணும், காண வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனால் அவர் தன்னுடைய உலக ஞானத்தின்படி அதை ட்ரை பண்ணாரு, அவருக்கு புரியல. அதனுடைய அர்த்தம் என்ன? ஒருவன் மறுபடியும் பிறந்தால் தேவனுடைய ராஜ்யத்தில் அவன் பிரவேசிப்பான். ஜலத்தினால் ஆவினால் அவன் பிறந்தால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். அது எவ்வளவு உண்மை, அவ்வளவு உண்மை. கர்த்தர் வீட்டை கட்டுவாராகில் கட்டுகிறவர்களுக்கு காரியம் வாய்க்கும் சித்திக்கும். நம்முடைய ஆண்டவர் காரியங்களை கைகூடி வர பண்ணுகிறவர், சரியா, கட்டி எழுப்புகிறவர். சங்கீதக்காரர் தொடர்ந்து தன்னுடைய சங்கீதத்திலே நூற்று நாற்பத்தி ஏழுல ஒரு பெரிய ரகசியத்தை அவர் அங்கே சொல்வதை நாம பார்க்கின்றோம். என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரை துதியுடன் பாடுங்கள், கொண்டாடுங்கள் என்று அந்த சங்கீதம் ஆரம்பிக்கின்றது. ஏன் அங்கு கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார்? எருசலேம் ஆண்டவர் தங்குகின்ற இடம். மேஷாக் தம்பதிகளுக்கு, நம்முடைய அருமையான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இல்லத்தை தந்திருக்கிறார். இப்பொழுது நம்முடைய பிரதானமான காரியம், ஏன் பால் காய்ச்சி இவ்விதமாய் கூடி கர்த்தரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம்? அவரை நம்முடைய மூத்த விருந்தினராக நாம் அழைக்கின்றோம். Lord, it's yours. இது உம்முடையது ஆண்டவரே, இது உம்முடைய இல்லம். நீர் வந்து இதிலே வந்து தங்க வேண்டும். நீர் வந்து இங்கு எங்கள் பிள்ளைகளுடைய மூத்த விருந்தினராக இருக்கணும். எங்க எங்க பிள்ளைகள் சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் பாடுவாங்க, இயேசு வந்த வீட்டிலே என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம் அப்படின்னு பாடுவாங்க. அளவு கடங்காத எதன் அடிப்படையிலே அங்கு வருகிறது என்று நம்ம பார்க்கின்ற வேளையிலே அங்கு கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. ஆகையினால் இந்த அருமையான வீட்டிலே நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய மூதாதையர்கள், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, இவங்கெல்லாம் வாழ்க்கையிலே எந்த வெற்றியின் ரகசியத்தை கண்டுகொண்டாலும் தெரியுமா? கர்த்தரை துதிப்பது, கர்த்தரை தோத்தரிப்பது. எங்க மேஷாக்கு ஓ சுகுணாங்க, ரைட்? மேஷாக்குங்க சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் போயிருக்காருல, கரெக்டாக அங்கே தான் போயிருக்க முடியும். ஏன்னா இந்த டைம். ஆனால் அதை நம்ம நண்பர்கள்ட்ட யார்ட்டையாவது விட்டுட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிறது. ஆனால் Suguna, Bernard Suguna, you should not forget, remind, praising God, thanking God, it's appropriate for us அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்ல முடியும். இதுதான் நமக்கு தகுதி. That is a fitness for us. சரியா? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு தகுதி என்று ஒன்று இருந்துச்சுன்னா ஆண்டவரை துதிப்பது. பாண்டி அம்மா குறிச்சு ஒரு சாட்சி சொல்லட்டா, அந்த நாட்களில் அம்மாவுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு எத்தனை கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அப்போ மாமா அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அங்கே ரயில்வேல. அந்த தண்ணி அடி பம்பு, அப்போ அது ஒரு பெரிய இது. ஏன்னா அந்த ஊர் பம்பில் போய் தான் தண்ணி எடுக்கணும். இவங்களுக்கு வீட்டில் ஜோம் பண்ணணும், பிள்ளைகளுக்கு பணிவிடை செய்யணும். நம்ம செலீனா, நகோமி சொன்னா, ஆமாம், பேர் மறக்கல, எல்லாம் இருக்கிறாங்க. சொல்கிறேன். அப்போ அவங்களாம் குட்டி பிள்ளைகள் எஸ்ரா. அப்போ ஆண்டவரே எனக்கு இந்த அடி பம்பு வேணாம் ஆண்டவரே, ஊர் பம்பில் போய் தண்ணி எடுக்க முடியாது, நிறைய பிரச்சனை இருக்கு, போனால் நிறைய இதுக்கெல்லாம் நான் சவால்கள்லாம் சந்திக்க வேண்டியது. கொஞ்ச நாள் கேட்டாங்க, ஒரு மாதம் கேட்டாங்க, ரெண்டு மாதம். அங்கே ஃபைனான்ஸு பட்ஜெட் ஒதுக்கி காசு வரல. ஆ அப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? ரெண்டு மூணு மாதம் கழிச்சு எனக்கு நீ இந்த வாட்டர் பம்பு நீங்க போட்டு தராதுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞாபகம் இருக்கா? ஸ்தோத்திரம் பண்ண போட்டு தராதுக்காக கடவுள் இதயம் குளிர்ந்து விட்டது. அதுல நீங்காத இடத்த எப்பா சாசனம் வெட்கப்பட்டுட்டான். ஆண்டவர் மகிமைப்பட்டு அந்த வர்ற மாத பட்ஜெட்ல நீ அடிபம்பு போடுவதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பாக ரூபா அப்ளை பண்ணியிருந்தா இப்பதான் சேங்ஷன் ஆயிருக்கு. மாமா உடனே அதை அவங்க சொன்ன சாட்சி, நாங்கெல்லாம் அப்புறம் அங்க கூடி ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு வழக்கம். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், பெற்ற நன்மைகளுக்காக கொஞ்சம் கால தாமதமாகிறதற்காக வரக்கூடிய நன்மைகளுக்காக தோத்திரம் செலுத்துவதுதான் உங்களுக்கும் எனக்கும் தகுதி. ஒரு பக்தன் பாடுறால, துதிப்பதே என் தகுதியல்லோ துதித்திடுவேன் இயேசுவே இயேசு. ஆகையினால நீங்கள் வேறு ஒரு பெரிய காரியங்களை செய்யுங்கள் என்று உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கல்ல, உங்களுடைய முற்பிதாக்கள் என்ன விசுவாசத்திலே அவர்கள் இருக்கிறார்களோ அதை நீங்க மறவாமல் ஃபாலோ பண்ணாலே போதும். நல்ல ஒரு தாத்தா, ஒரு தாத்தா இருக்கிறார். Is a righteous person, பெரிய நீதிமான். அவருடைய மேன் ஆஃப் டிசிப்ளின். நிறைய காரியங்கள் அவங்க நடக்கும்போதும் அவங்களுடைய இதுகளை நாங்கள் பார்ப்போம், அப்சர்வ் பண்ணுவோம். அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த காரியங்கள் காரணம், God has a great desire to build up. கடவுள் ஒரு பெரிய பிரியம் இருக்கிறது. பிள்ளைகள் சிலர் ஆங்கில வேதம் வச்சிருக்கீங்க. That's what I am speaking little bit English in my standard, right? Not your standard. The very interesting thing is God is அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்.
அவரை போற்றி
அல்லேலூயா.
அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம்.
ஆண்டவரே, துதித்தல் இன்பமும் ஏற்றதுமானது, அது செம்மையானவர்களுக்கு தகும். ஆம் கர்த்தாவே, இந்த நல்ல வேளையிலே ஓ எருசலேமை கட்டி எழுப்புகின்ற ஆண்டவரே, துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறவரே, தூரமாக இருந்தோம், இஸ்ரவேலின் காணி ஆட்சிக்கு புறம்பாக இருந்தோம், வாக்குத்தத்தம் உடன்படிக்கை அந்நியர்களாக இருந்தோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எங்களுக்கு நீர் தந்த ஆண்டவரே, இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்காய், ஈசாக்கின் ஆசீர்வாதத்திற்காய், யாக்கோபின் ஆசீர்வாதம் கோடி நன்றி ராஜா.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் பேரிட்டு அழைக்கிறவரே, மகா உன்னதரே, மகா ஞானம் உள்ளவரே, குதிரையின் பலம் எங்களிடத்துல இல்லை ஆண்டவரே, வீரனுடைய கால் எங்களிடத்துல இல்லை.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உமக்கு பயப்படும் பயமும் உமது கிருபைக்கு காத்திருக்கும் அந்த உன்னதமான அனுபவம் எங்களுக்குள்ள இருக்கிறது, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள இருக்கிறது.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென்.
எனவே இந்த இல்லத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கின்றோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மேஷாக் ஜான் ஆண்டவரே, சுகுணா தம்பதிகளை ஆசீர்வதிக்கிறோம், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம்,
Thank you Jesus. அதுபோல வந்திருக்கிற பிள்ளைகள் ரெண்டு பேருடைய குடும்பத்தின் ஆண்டவரே பெரியவர்கள், உற்றார் நண்பர்களுக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு ராஜா எங்களுடைய மூத்த விருந்தினராக வந்து இந்த நிகழ்ச்சியிலே நீர் மகிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறதற்காய் நன்றி.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீரே எங்களுடைய மறைவான விருந்தினர் ஆண்டவரே, எங்களுடைய எல்லா விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை மௌனமாயிருந்து கேட்கிறவர்.
ஆமென். கேட்கிறவர்.
உயிர்த்தெழுந்த இயேசு அந்த நாளிலே பூட்டப்பட்ட அந்த வீட்டுக்குள் வந்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னீரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
உமது சமாதானம் இந்த ஒவ்வொரு அறையில் நிறைவாய் தங்கட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என்னுடைய ஆகாரத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து தந்தருள ஜெபிக்கின்றோம் சுவாமி.
ஆமென்.
நீர் மகிமைப்படும். உமது பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷமாய் இருக்கின்ற வேளை ஆண்டவரே, அவர்களுடைய தகப்பனை இந்த மெயின் ஹால், இந்த பெட்ரூம், இந்த கிச்சன், ஏனைய அறைகள் ஒவ்வொன்றிலும் உமது பிரசன்னம் இருக்கட்டும் சுவாமி.
ஸ்தோத்திரம். அப்படியே இருக்கட்டும் ஆண்டவர்.
இந்த தலைநகரிலே வந்து பிள்ளைகளை கொண்டு வந்த நோக்கங்களை நிறைவேற்றுவீராக. இன்னும் இந்த தலைநகரில் இருக்கின்ற அருமையான குடும்பத்தின் பிள்ளைகள், உற்றா உறவினர் நண்பர்கள் ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கின்ற ஊழியக்கார மக்களுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆக்கத்த பிரியமானவர்களை உங்கள் ஆத்துமா வாழ்வது போல எல்லாருக்கும் வாழ்ந்து சுகமாயிருங்கள் என்று ஆசீர்வதிக்கின்றோம்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
தம்பியினுடைய பிரயாசங்கள் போக்குவரை காத்துக்கொள்ளும். அது மகளுடைய ஆண்டவரே தகப்பனை காரியங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை அனுகூலங்களை தாரும். பிள்ளைகள் நல்ல முறையில் பேணி வளர்க்க அனுகூலம் தந்திட வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி.
அப்படியே செய்யும்.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தை நான் இழுத்துக் கொள்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இந்த வாக்கை உறுதிப்படுத்தும். வாழ்ந்து சுகித்திருக்கட்டும், வளமோடு வாழட்டும். நாங்கள் விரும்புவதற்கு வேண்டிக் கொள்ளும் அதிக கிருபை நன்மை அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளோடு இருப்பதாக. உன் பாளையத்துக்குள்ளே வந்து நான் உலாவுவேன், உங்கள் தேவனாயிருப்பேன்.
ஸ்தோத்திரம்.
எந்த எகிப்தின் அடிமைத்தனம் உங்களை மேற்கொள்ளாதபடி தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வேன்.
அப்படியே செய்யும்.
போன வருஷத்து பழைய தானியங்கள் இருக்கின்ற வேளையிலே புதிய வரத்து நிமித்தம் இடம் உண்டாக்க ஆண்டவரை செய்வேன் என்று சொல்லி உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்கள் மேல் என் உடன்படிக்கை உறுதிப்படுத்தும் என்ற வாக்கை உறுதிப்படுத்தும்.
ஆமென், ஆமென். அப்படியே செய்யும். ஆமென். ஸ்தோத்திரம்.
சகல கனமை ஒருவருக்கே தரும். எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி முடித்தலை தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட உமது திருநாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென்.
பரமண்டலங்களில் இருக்கிற நாமம்
எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக,
உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
போல பூமியிலே செய்வதாக. அனுதின எங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் மன்னியும்.
எங்களுக்கு விரோதமாய் குற்றம் மன்னிக்கிறது எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ராஜ்ய வல்லமை என்றென்றைக்கும்.
நாம தீமையுள்ள வல்ல மகிமை. ஆமென்.
தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கு பராமரிப்பு ஒப்புவிக்கிறோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை பாதுகாப்பு பிரசன்னம் நாம் ஒவ்வொருவரோடும் இந்த நாளிலே நம்முடைய அருமையான பிள்ளைகள் ஜான் மேஷாக், அதுபோல பெனட் சுகுணா தம்பதிகளோடும் கிருபை இந்த பிள்ளைகளோடும் கர்த்தரின் தர இருக்கின்ற அனைத்து நன்மைகளோடும் நாம் அனைவரோடும் குடும்பத்தின் பிள்ளைகளோடு இன்று என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக.
ஆமென்.
துதி கனம்
மகிமையோ மகேயோ எல்லாரும் ஓ எல்லாருமே துதிகன
தேவ
மயோமகே ஓ நீரே ராஜாவே.
என் ஆத்துமாவே கர்த்தரை
ஸ்தோத்திரி என் முழுமை.
என் ஆத்துமாவே அவர் சகல உபகாரங்கள். ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் ஸ்தோத்திரம். வாங்கம்மா. தேவ பிரசன்னைகள் அருமையான பிள்ளைகள், நீதிமான் செய்து பூமியில பலத்திருக்கும். நூற்று பன்னிரெண்டாம் சங்கீதத்தில் உள்ள அனைத்து நன்மைகளையும், நூற்று இருபத்தெட்டாம் சங்கீதத்தில் அனைத்து நன்மைகளையும் இந்த உறுதிப்படுத்தி இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஆ. சரி சரி.
உள்ள வராத, உள்ள வராத. ஏ செலினா.
வாங்க.
இங்க பாரு தம்பி, பாப்பா இங்க பாரு, பாப்பா இங்க பாரு தம்பி. ஏ தம்பி இங்க பாரு.